गणानां भा गणपतिगुं हवामहे कविं कवीनाम् उपवस्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिः सीदसादनम्. ஓம் மகாகணாதிபதயே நமஹ. ஆஸ்ட்ரோ கிரிஷ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 இடத்துல லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நம்ம வந்து பார்த்தோம். இந்த நாலாம் ஆதி அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 90 டிகிரியிலேருந்து 120 டிகிரி ஹவுஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுகஸ்தானத்தை வந்து நிர்ணயம் பண்ணுறது, நம்மளுடைய கம்ஃபர்டபிலிட்டி, நம்மளுடைய காம்பட்டபிலிட்டி, எப்படி நம்ம வந்து காம்பேக்டாக இருக்கோம் அப்படின்றத வந்து நிர்ணயம் பண்ணுறத ஒரு பிளேஸ். அது ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான பிளேஸ். நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்றது, அம்மாவனுடைய ஸ்தானத்தை நிர்ணயம் பண்ணுறது, அம்மாவினுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது, அம்மாவினுடைய வகைராவை நிர்ணயம் பண்ணுறது, தாயாரினுடைய வகையினுடைய அனைத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடியது ஆக்சுவலாக. அதே மாதிரி நம்முடைய சொத்துக்களை நிர்ணயம் பண்ணக்கூடியது, நம்ம அதாவது நம்முடைய வீடு, நம்முடைய நிலம் மற்றும் வந்து எப்படி நம்ம வந்து அந்த கம்ஃபர்ட்டாக எப்படி ஜேர்னி பண்ண போகிறோம், நம்முடைய இந்த சரீரத்துக்கான ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னி எப்படி இருக்குன்றத ஒரு ஸ்பேஸ் ஆக்சுவலாக. இந்த சரீரத்துக்கான கம்ஃபர்டபிலிட்டி எப்படி நம்ம வந்து பண்ண போகிறோம், எப்படி வந்து நமக்கு கொடுக்க போகிறது பிளானட்ஸ் அப்படின்றது இது வந்து நம்ம இந்த பிளேஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாலாம் ஆதியில் வந்து லக்னாதிபதி இருந்தால் என்ன மாதிரியான தொழில்கள்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள், யாருடைய பார்வையில் இருக்கும்போது என்ன மாதிரி வியாபாரத்திலேயோ என்ன மாதிரி துறையிலையோ ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இது வந்து ஓரளவுக்கு வந்து டிட்டர்மினேஷன் கிடைக்குங்க. இவங்களுடைய பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்த் ஹவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு சொத்து விவரமாக, அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இல்லை வந்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு நிர்ணயம் பண்ணுற ஒரு இது. அதே மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே நிர்ணயம் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடு கட்டி கொடுக்குறதெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ். ஹையர் எஜுகேஷன்ஸில் இருக்கிற ஒரு டீச்சர்ஸோ ஒரு ப்ரொஃபஸிங் இதை மாதிரி இருக்கிறத வந்து ஒரு நிர்ணயம் பண்ணுற பிளேஸ் ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த டிஜிஓ, குடும்பத்தினுடைய உறவுகள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, யாருடைய பார்வையினால் எப்படி என்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும், நமக்கு என்ன விதமான பொருட்கள் நம்ம வாங்குவோம், எதை மாதிரியான ஒரு வாகனங்கள் வாங்க முடியும், எதை மாதிரியான வாகனங்கள் நமக்கு வந்து செட் ஆகும், மேலும் வந்து எந்த மாதிரியான வாகனங்களால் நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குறிக்கிறது. நமக்கு ஏற்படக்கூடிய புகழ் அஞ்சாம் ஆதியும் நாலாம் ஆதியும் ஒன்பதாம் ஆதியும் நிர்ணயம் பண்ணி கொடுக்கக்கூடியது. பாக்கியஸ்தானாதிபதி பார்வை இருந்ததுன்னா, நாலாம் ஆதி கிட்ட பார்வை இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சாஸ்திரம்.
ஆயுளினுடைய பார்வை, ஒரு தாயாரினுடைய ஆயுள் வந்து இது இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே தெரியுங்க. மூணாம் ஆதி வந்து நாலாம் ஆதியோட சம்மந்தப்பட்டு அஷ்டமாதி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. எட்டாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் தனக்கு பிறந்த பின் யார் பிறக்கிறாங்களோ அது வந்து அந்த அது ஆணாக இருந்தால் ஆண் பிறந்தாங்கன்னா அஷ்டமாதிபதியில் போய் உட்காந்தாங்கன்னா தாயார் வந்து இருக்க மாட்டாங்கன்னு சாஸ்திரம். அதே மாதிரி பெண்ணுக்கு கீழே வந்து ஒரு பெண் இருந்து 8ல் உட்காந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவங்களுடைய தசா புத்திகளுடைய கால்குலேஷன்ஸ் எவ்ரி திங் ஆக்சுவலி எல்லாருக்குமே எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய கால்குலேஷன் அவங்களுடைய இதில் வந்து எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கணும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஹிருதய சம்மந்தப்பட்ட நோய்கள் மற்றும் வந்து நாசி, இந்த சுவாசம் போகிறது பார்த்திங்கன்னா இந்த மூக்குனுடைய இது வந்து அதனுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். விரும்பிய பொருட்கள் நமக்கு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் இந்த ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தான பலம் நமக்கு வந்து நிர்ணயம் பண்ணுறதுங்க. அதனுடைய சுகம் எப்படியெல்லாம் கிடைக்கும், எதை மாதிரியான ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாகனத்தில் வந்து ஆக்சிடென்ட் ஏற்படுமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமா, வாகன பிஸ்னஸில் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும், நம்ம கிளாரிட்டி கிடைக்கும் இந்த இடத்த பார்க்கும்போது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் ஆட் ஆகும், பட்டப்படிப்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் தொடர முடியும், மேலும் வந்து எவ்வளோ அதாவது அதுலேருந்து நமக்கு எவ்வளோ ஜென்ரல் நாலேஜ் வந்து பொது அறிவு நம்ம எப்படி நிர்ணயம் பண்ணுறது, பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து அவங்களுக்கு நான் ஓரளவுக்கு வந்து பிராண்ட் வேல்யூ கிடைக்கும், 100 ஏக்கர் 200 ஏக்கர் அந்த மாதிரியான சொத்துக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஸ்தானத்தில் வந்து நம்ம கண்டுபிடிச்சாதிபதி 4ல் இருந்து 6ஆம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் ருண ரோக சத்ரு, அதாவது யாருக்குடைய தாயாருடைய உடல்நிலை என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க, ஏற்பட்ட வியாதிகள் வரும், இந்த சரீரத்துக்கு என்ன மாதிரியான வியாதிகள் வரும் அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன். கடன் தொல்லை எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழியும் அமைகிறதுங்க. மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதியோட சம்மந்தப்படும் போது, அஷ்டமாதிபதியோட சம்மந்தப்படும் போது, அதாவது லக்னாதிபதி 4ல் இருந்து அஷ்டமாதிபதியோட சம்மந்தப்படும் போது மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மாந்திரிகமான வேலைகள் மற்றும் வந்து ரொம்ப அந்த ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடுகள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வந்து ஸ்பேஸில் வந்து தெரியும் ஆக்சுவலாக. அதே மாதிரி தாயாரினுடைய உடல்நிலை மற்றும் வந்து நம்முடைய உடல்நிலை இதை பற்றியும் அறிவதற்கான ஒரு ஆப்ஷன். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த விபத்துக்கள் ஏற்படுறது, சொத்துக்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதில் தெரியறதுக்கான ஆப்ஷனும், என்னுடைய தாயாரினுடைய வழியினுடைய சொத்துக்கள் பற்றி அறியறதுக்கான ஒரு ஆப்ஷனும் இந்த வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம காமிக்கிறதுங்க. குணாதிசயங்கள், நம்ம வந்து எப்பேற்பட்ட குணத்தை உடையவர்கள் அப்படின்னு நாலாம் ஆதி 12ஆம் ஆதியோட சம்மந்தப்படும் போது அயல் நாடுகளில் வீடுகள் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும், அங்கே செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும், மற்றும் அங்கேயே வந்து வேலை செய்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிர்ணயம் பண்ணுறதுங்க. மேலும் வந்து இந்த வெளியூரினுடைய பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்பாட்டில் தெரியுங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 8 12ஆம் ஆதி வந்து நான் எப்போவுமே சொல்கிறதுக்கான இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலமாக இது கனெக்டட் வித் கன்ஜெக்ஷன் வித் என்ன ஹவுஸில் கனெக்ட் ஆகுதோ அதற்கு தகுந்தாற் போல் அதே போல் வந்து மற்ற பிளானட்ஸும் வந்து பார்க்கும்போது பார்வையில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும்ன்றது நம்மளுடைய வேலைகளினுடைய ஆக்டிவிட்டி, எப்பேற்பட்ட வேலைகளை வந்து செய்யறதுக்கான ஒரு, அதாவது உத்தியோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. நாலாம் ஆதி 10ஆம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும், லக்னாதிபதி நாலாம் ஆதியோட சேர்ந்து 10ஆம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் எதை மாதிரியான வேலைகள் செய்வாங்கன்ற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அப்போது பார்த்திங்கன்னா நிலப்புலன்களில் வந்து உணவு தயாரிக்கிறது, அதாவது உணவுப் பொருட்களை தயாரிக்கிறது, தானியங்களை தயாரிக்கிறது, பழங்களை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கிறது, இதை மாதிரியான ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகளை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், விளையாட்டு வீரர்களாக ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், மற்றும் வந்து ஃபார்ம் ஹவுஸ், ஆடு மாடு கோழி பண்ணைகள்லாம் வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், ட்ரஸ்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், ஆலயத்தினுடைய தக்கராக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், ஆலயத்தை வந்து மேலே பொது காரியங்களுக்காக செய்யப்படுகின்ற ஆலய விஷயங்கள் செய்யப்படுகின்ற ஆயாரினுடைய அனுகிரகம், அம்பாளினுடைய அனுகிரகம் இந்த ஸ்தானம் நிர்ணயம் பண்ணுறதுங்க.